வணக்கம், வாழ்க வளமுடன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து. இன்னைக்கு சரி, இன்னைக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அஞ்சாவது நாயன்மார் தாங்க அமர்நீதி நாயனாரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இவர் வந்து வணிகர் குலத்தில் பிறந்து பழையாறை என்னும் ஊரில் வந்து அமர்நீதி நாயனார் என்னும் சான்றோர் வந்து சான்றோர் அவர் அங்கே அங்கே தான் பிறந்து வாழ்ந்து வந்தாருங்க. இவரோட பழக்கம் என்னென்னா, இவர் வந்து சிவனடியார் மீது வந்து ரொம்ப பக்தியாக இருப்பார். சிவனடியார் நல்லா நல்லா திருநீறு பூசி சிவன் மாதிரி வந்து சிவன் பக்தி உள்ளவங்க வந்தாங்கன்னா அவருக்கு என்ன செய்வார்னா, உடுத்த உடையும் கொடுத்து சாப்பாடு கொடுத்து எல்லாம் பண்ணுவார். அப்போ அங்கெல்லாம் என்ன செஞ்சாருன்னா, கோவணம்னா அந்த காலத்தில் கோவணம் கட்டுவாங்களே, கோவணம் கோவணம். அப்போ வந்து உடுத்துறதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கோவணம் கொடுத்து அது எல்லாமே வந்து இவர் இந்த அமர்நீதி நாயனார் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் வந்து என்ன செஞ்சுருக்காரு, பக்கத்தில் வந்து ஒரு ஊரில் வந்து திருவிழா நடந்திருக்கு ஒரு மடத்தில் வந்து. அப்போ ம அந்த ஊரில் வந்து திருவிழா நடந்தோடனே அவர் என்ன செஞ்சுருக்காரு, பக்கத்தில் வந்து நம்ம சிவாலயத்தில் வந்து நம்ம திருந அது என்ன என்ன ஊர், திருநல்லூர் என்னும் ஊரில் வந்து திருவிழா நடக்கும்போது அப்போ அங்கே உள்ள மக்களுக்கெலாம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் என்ன செஞ்சுருக்காரு, உணவு உடை எல்லாமே கொண்டுட்டு போய் நம்ம அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு குடும்பம் எல்லாமே சேர்ந்து அவங்க மனைவி மக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த ஊருக்கு போயிருக்காங்க. அந்த ஊருக்கு போனால் அந்த ஊருக்கு போனோடனே அங்கே அந்த ஊரில் வந்த உடனே அவர் என்ன செஞ்சுருக்காரு, இந்த திருநல்லூருக்கு வந்தோடனே சிவபெருமான் வந்து இவர்கிட்ட வந்து ஒரு விளையாட்டு காட்டலாமே, என்ன விளையாட்டு காட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவரும் என்ன செஞ்சுருக்காரு, சிவன் சிவனடியார் மாதிரியே வேஷம் போட்டு பக்தி மாதிரி நல்லா விபூதியெல்லாம் பூசி சிவனடியார் திருநீறு பையன் வச்சுட்டு தர்ப்பப்பை புல்லும் வச்சுக்கிட்டு கருமான் தோல் புளி மாதிரி கட்டி இடுப்பில் கட்டிக்கிட்டு ஒரு கொம்பில் வந்து ரெண்டு கோவணம் துணியும் வச்சு கொம்பில் வச்சுட்டு அவர் வந்திருக்காரு. அப்போ வந்தோடனே அந்த அமர்நீதி நாயனார் என்ன சொல்லியிருக்காரு, நான் என்ன தவம் செஞ்சேனோ சிவனடியார் உங்களை நான் பார்க்குறதுக்கு எனக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு அவரை உடனே கூப்பிட்டு வச்சு மரியாதை செலுத்தி வணங்கி எல்லாம் வச்சு உட்கார வச்சுருந்துருக்காரு. அப்போ அவர் என்ன செஞ்சுருக்காரு, நான் வந்து சுவா சுவாமியை கும்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பொன்னி நதியில் போய் நான் குளிச்சுட்டு வர போகிறேன், அதனால் நான் போய் குளிச்சுட்டு வரேன், என்னோடய அந்த ஒரு கோவணத்தை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, நான் வந்து குளிச்சுட்டு வந்து கேட்டோடனே நீங்கள் தரணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உடனே இவர் என்ன செஞ்சுருக்காரு, அதை எடுத்து எல்லாத்துலேயும் வைக்காமல் தனியாக தூக்கி கொண்டு வச்சுட்டு தனியாக தூக்கி வச்சுட்டு அவர் அமைதியாக பாதுகாப்பாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இவர் சிவ வந்து வேறு சிவபெருமான் என்ன செஞ்சுருக்காரு, குளிச்சுட்டு எல்லாம் வந்தோடனே அவர் கட்டி இந்த கோவணமும் ஈரமாக இருந்துச்சு, அந்த கொம்பில் இருக்க துணியும் ஈரமாக இருந்துச்சா, நான் கொடுத்த துணியை தா எனக்கு கட்டுறதுக்கு ஈரமாக இருக்குல்ல அந்த தா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்காரு சிவபெருமான், இவர்கிட்ட கொடுத்தது மறையும்படி அவர் விளையாட்டு காமிச்சிட்டார், காணாமல் போக மாதிரி வச்சுட்டார். ஆனால் இவர் போய் பார்க்குறாரு, அமர்நீதி நாயனார் எல்லா பக்கமும் பார்க்குறாரு, காணல. சுவாமி ஆனால் ஒரு பிழை நடந்துருச்சு சாமி, மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து எல்லா பக்கமும் பார்க்குறேன் அந்த கோவணத்தை காணலை, அதனால் அதுக்கு பதிலாக உங்களுக்கு வேறு ஒரு கோவணத்தை நான் தர்றேன் சுவாமி அப்படின்னு சொல்லுவார். உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து அதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது வைக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அவர் என்ன செஞ்சுருக்காரு, அவர் கோவம்லாம் குறைஞ்சிருக்கு.
பிறகு சாமி உங்கள் கோவணம் கிழிஞ்ச துணி இருக்குல்ல, அந்த அந்த கெட் கொம்பில் வச்சுருக்கீங்களா, அந்த துணியை திராசில் வைங்க. அந்த திராசுக்கு நகர நான் இந்த நான் புதுசாக வச்சுருக்க துணிகள்லாம் நான் தூக்கி வைக்கேன் அப்படின்ட்டு இருக்காரு. சரிண்ணா அவர் என்ன செஞ்சுருக்காரு, சிவபெருமான் சரி அப்படின்ட்டார். அப்போ இவ அந்த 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 கொம்பில் இருக்க கொடுத்த கோவணம் துணி இருக்குல்ல, அதையும் தூக்கி வச்சு அதுக்கு நிகராக இவர் என்ன செஞ்சுருக்காரு, மக்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய துணிகள்லாம் எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்காரு. ஆனால் திராசு சரி சமமாக வரல. ஓ ப பட்டு பூ மாலை எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டார். இல்லை. அப்புறம் உணவு கொடுக்கறதுக்கெல்லாம் கொண்டு வந்து அதையும் கொண்டு வந்து வச்சுட்டார். இல்லை. எல்லாத்தையும் என்ன நினைக்க, என்ன சுவாமி இப்படி இருக்குன்னு சொன்னேன். சாமி அடுத்து ஒரு வேண்டுகோள் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் இருக்கார். என்னது கேளு அப்படின்ட்டு இருக்கார். அப்போ நான் என் மனைவி என் குழந்தைங்க எல்லாம் திராசில் இருக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிங்க, அப்போ மாதிரி எனக்கு அந்த திராசு சரி வருதான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கார். அவர் அப்படியே யோசிச்சுட்டு சார் ரைட்டு உட்காருங்க அப்படின்ட்டார். உடனே அவர் அவர் மனைவி அவர் குழந்த ஒன்று நின்னோடனே திராசு அப்படியே சரிசமமாக ஆயிடுச்சு. சரிசமமாக ஆனவுடனே சிவபெருமானாவே காட்சி கொடுத்துட்டார் அவருக்கு வந்து. உடனே ஐயா நீங்கள் தான் இவ்வளோ விளையாட்டு காட்டினீங்களா அப்படின்ட்டு இருக்காரு. உடனே சிவபெருமான் அவங்களுக்கு மூணு பேர்த்துக்கும் ஆசி ஆசீர்வாதம் வழங்கி நமக்கு தேவர்கள் எல்லாருமே அவருக்கு பூமலை பொழிஞ்சிருக்காங்க அந்த அமர்நீதி நாயனாருக்கு எல்லாருக்கும். உடனே அமர்நீதி நாயனார் அமர்நீதி நாயனார் சிவபெருமான் என்ன செஞ்சுருக்காங்க, எல்லாரும் என்னோட சிவலோகம் வந்து அடைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க அறுபத்தி மூணு நாயன்மார்களில் சிவபெ சிவ ச இது அமர்நீதி நாயனாரோட வரலாறுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.